அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பூ வந்து பூத்திருக்கு. இந்த வந்து டிசம்பர் பூ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா கோடை காலத்தில் தான் வந்து அதிகமாக வந்து பூக்கும். அதாவது நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் தான் வந்து இந்த பூ வந்து பூக்கும். இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் நல்ல கலர் கலராகவும் இருக்கும். இந்த டிசம்பர் பூவில் வந்து பார்த்திங்கன்னா 4-5 கலரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூக்கள் வந்து இருக்கும். அந்த பூ வந்து எங்கள் வீட்டில் வந்து பூத்துட்டு இருந்துச்சு. ஸோ நான் வந்து இந்த பூக்களை வந்து பறித்து என்னோடய மனைவிக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பூக்களை வந்து பறித்தேன். ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி டிசம்பர் பூவை பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு டிசம்பர் பூ பிடிக்குமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வகை பூக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து அழியக்கூடிய நிலையில் இருக்குது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து டிசம்பர் பூக்களெல்லாம் வந்து இப்போ பயன்படுத்துகிறதே இல்லை. ஸோ அதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அண்டு உங்களுக்கு டிசம்பர் பூ பிடிக்குமா? நீங்கள் டிசம்பர் பூக்களை வந்து தலையில் வச்சுருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் தோழிகளே. ஓகே நண்பர்களே, பாய் பாய். இதுதான் இன்றைக்கி எங்களுக்கு கிடைச்ச பூக்கள் நண்பர்களே. Okay, bye bye.